இங்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்ததாக இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள், நண்பர்கள் மற்றும் சகலருக்கும் நான் வருக வருக என இந்த தாவடி தெற்கு சனசமூக நிலையம் சார்பாக வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த வரவேற்பை நாங்கள் சுருக்கமாகத்தான் நிகழ்த்த வேண்டி இருக்கின்றது. நேரத்தையும் காலத்தையும் கருத்தில் கொண்டு, ஏனென்று சொன்னால் அருகிலே முருகனுடைய ஆலயத்தில் கந்த சஷ்டி விரத பெருவிழா நடந்து கொண்டு இருக்கின்றது. நாங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த நிகழ்வை முடிக்க வேண்டும். அதற்காக இந்த வரவேற்புரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்றவர்கள் யாருக்காவது நாங்கள் இந்த வரவேற்பு வருக வருக என வரவேற்காவிட்டால் அவற்றை நாம் எம்மை மன்னித்து அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் பெருமிதம் அடைகின்றோம். அடுத்ததாக தலைமை உரை, இந்த நிகழ்வினுடைய தலைவர் அவர்களை தலைமை உரையாற்றுவதற்கு மேடை அழைக்கின்றோம்.
பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த சனசமூக நிலையத்தில் ஆசிரியர்களாக கடமையாற்றும் ஆசிரியர்களே, வரவேற்பு நடனத்தை சிறப்புறச் செய்திருந்த ஆசிரியர் அவர்களே, ஏனைய போட்டிகளுக்கும் அதாவது ஆங்கில போட்டி என்பவற்றை நடத்துகிற சகல ஆசிரியர்களையும் முதல் கண் நான் வரவேற்றுக் கொண்டு எனது தலைமுறையில் செல்வதற்கு ஆயத்தமாகிறேன். எங்களுடைய சனசமூக நிலையம் 1950ஆம் ஆண்டு வடபத்திரகாளி கோயில் முன்றலில் காணப்பட்ட ஒரு சனசமூக நிலையம். அக்காலத்தில் எங்களோட வேம்படி முருகன் எங்களுடைய முருகன் ஆலய தலைவராக இருந்த மணி அண்ணன், பரமேஸ்வரலிங்கம், மகாலிங்கம் இவர்கள் தான் ஆரம்ப காலத்தில் இந்த சனசமூக நிலையத்தை இயக்கி வந்தார்கள். நான் பிரதேச சபைக்கு சென்று இந்த வாசிசாலை பதிவில் இருக்குன்னு கேட்டால் சொல்லிதான் 1950ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு சனசமூக நிலையம் என்று சொல்லி அந்த பதிவு இலக்கத்தையும் தந்து நாங்கள் இந்த வாசியசாலையை உருவாக்கணும் என்று ஆசைப்பட்டு யுத்த காலத்தில் இது இயங்காமல் இருந்தது. அந்த நேரத்தில் எங்களுடைய முருகன் ஆலய நிர்வாகத்துடன் கலந்துரையாடி அவர்கள் எங்களுக்கு ஒருவருக்கு காணியை தந்து குத்தகைக்கு தந்தார்கள். ஆனால் அந்த நேரத்தில் எங்களை பாராளுமன்ற உறுப்பினர் 2 மில்லியன் ரூபா தருவதாக சொல்லி அத்திவாரத்தை போட்டிருந்தார். ஆனால் அப்புறம் எங்களுக்கிடம் அந்த பணம் பெறவில்லை, என்ன காரணமும் தெரியவில்லை. அதற்கு பின்புதான் நாங்கள் இந்த ஊர் மக்களிடம் அணுகி ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் ஞாபகார்த்தமாக இந்த கட்டிடங்களை கட்டி இன்றைக்கு ஒரே இடத்துக்கு கீழே கிராம அலுவலர், சமுர்த்தி உத்தியோகத்தர், பொருளாதார அமைச்சு, மற்றது மகளிர் அமைப்பு, கிராம முன்னேற்ற சங்கம், எல்லா அமைப்பும் ஒரே கட்டிடத்தில் இயங்குவதற்கு இந்த ஊரில் உள்ள பெரியவர்கள்லாம் இதற்கு காரணமாக. இதற்கு முதலாவதாக தியாகராய சொர்ணம்மா முதலாவது என்னை கதைச்ச பொழுது இந்த கிணறை வெட்டி தந்தாங்க. பிறகு சொன்னா தன் மகனின் ஞாபகார்த்தமாக தான் ஒரு அறை கட்டி தாரேன்னு சொன்னான். அதுக்கு பிறகு எங்களை அயலில் இருக்கிற சுவந்தி, அதே மாதிரி சாந்தி அம்மா, கமலேஷ் அக்காண்ட குடும்பம், நந்தினன்ற குடும்பம், மற்றது ராஜேந்திர குடும்பம், இவை எல்லாரும் முன் வந்து ஒவ்வொரு அறைக்கும் நாங்கள் பொறுப்பெடுத்து இந்த அறையை கட்டுவதற்கு உதவினார்கள். ஆனால் இதை விட எங்களை ஊரில் இருக்கிற பெரும்பாலான ஆட்கள் இந்த கட்டிடத்திற்கு நிதி உதவி அளித்திருக்கிறார்கள். அந்த நிதி உதவியை பெற்றுத்தான் நாங்கள் இந்த கட்டிடத்தை ஓரளவு பூர்த்தி செய்தோம். இந்த கட்டிடத்தை அமைப்பதற்கும் இதை முடிவுரை செய்வதற்கும் தனபாலசிங்கம் சுதனுக்கு தான் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கேட்டால் எனக்கும் வேலைப்படும். அவனே நின்று இதை ஓரளவுக்கு முடித்து இப்படி ஒரு எங்களோட ஊரில் இப்படி ஒரு கட்டிடம் இருக்குன்னு சொல்லி பிரதேச சபையில் கட்டுச்சுன்னா இப்படி எல்லாம் இயங்கக்கூடிய ஒரு கட்டிடம் உங்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி பிரதேச செயலர் எனக்கு தெரிஞ்சார், போன இடத்த கேட்டார், இப்படி உங்களோட ஊரில் இப்படி எல்லாம் இயங்கக்கூடிய ஒரு கட்டிடம் இருக்குன்னு. அவனை ஆறால் நீங்கள் ஒருத்தருமே காசு தரையில் எங்களுக்கு ஊர் மக்களும் அபிமானிகளும் தந்துதான் இந்த கட்டிடத்தை கட்டி முடிச்ச நாங்கள் என்று சொன்னார். இந்த கட்டிடங்கள் வந்து கட்டுவது முக்கியம் இல்லை, அதை பராமரிக்கிறதுக்கு எங்களுக்கு செலவினங்கள் இருக்குது. இந்த கட்டிடம் கட்டுறதில் கொஞ்சம் கொடுப்பனவுகளும் இருக்குது. அதனால் காலகதியில் கொடுப்பவனை யோசிக்கிறோம். ரெண்டாவது அடுத்த விடயம், இந்த நிகழ்வை நடத்தணும் என்று சொல்லி விரும்பி சரஸ்வதி பூஜை 9 நாளும், கோயில் திருவிழா 10 நாளும், இப்போ கந்தசஷ்டி 6 நாளும் மண்டபப்படி வைத்து உதவுகிற எல்லோருக்கும் நாங்கள் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று கேட்டால் இவ்வாறான ஒரு நிலையில இந்த சனசமூக நிலையங்களும் இனிய அமைப்புகளோ வளர்ச்சி அடைகின்ற பொழுது நான் இன்றைக்கு இந்த மாணவர்களுக்கான சான்றிதழில் கூட கிராம முன்னேற்ற சங்க தலைவர் நானும் தான் சைன் பண்ணியிருக்கிறோம். மற்ற நாங்கள் 2 பேரும் ஏனென்றா அவர் இந்த ஊர்லையும் சனசமூக நிலையம், கோவில், மற்ற உபதவிசாளர் பிரதேச சபை எல்லாவற்றிலும் உள்ள அனுபவம் உள்ள ஒரு பெரிய மனிதன் என்றபடியாக அவர் உங்களோட கிராம முன்னேற்ற சங்கத்தின் இந்த கிராமத்தை எந்த வழியில சிறப்புற செயல்படணும் என்று நினைக்கிறதில் திருவாளர் பரமேஸ்வரலிங்கம் ஒருவர். ஆகவே இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஒழுங்குபடுத்தி நடத்திய போதிலும் கட்டாயம் நாங்கள் மீண்டும் சொல்லுகிறேன், திருமதி மாணிக்க மாணிக்கம் தியாகராஜா சொல்றமாவுக்கு தான் நான் முதல் நன்றி சொல்லணும். முதலாவது தரத்தில் கிணறு குழி அடித்து இந்த ரூமை கட்டுவதற்கான பண உதவியும் வழங்கினவர். அவரோட வீட்டுக்கு போய் அழைத்த பொழுது அவருடைய மகள் வந்திருக்கிறான், நான் கட்டாயம் இந்த நிகழ்வுக்கு வருவேன் என்று சொன்னால் வரவில்லை என்ன போல இருக்கு. அவையும் நாங்கள் கண்டு கதைக்க வேண்டும் என்று இன்னும் எங்களுக்கு மேலே வேலைகள் இருக்குது, இல்லைங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது. எல்லா வெளிநாட்டு நண்பர்களும் உதவினா தாவடி இப்போ உதாரணமாக.
இந்த கட்டடத்தில் இந்த நிகழ்வை நடத்துகின்றோம் என்று சொன்னால் இந்த தாவடியூரை சேர்ந்தவர்கள் தான் மிக முக்கியமான காரணம். அது மட்டுமின்றி அதனோடு இணைந்த தாவடி வாழ் இளைஞர்களுடைய பங்களிப்பு, இங்கே வாழுகின்ற பெரியவர்களுடைய பங்களிப்பு மற்றும் இங்கிருந்து புலம்பெயர் நாட்டிலே சென்று வாழுகின்ற எங்கள் கிராமம் மீது அக்கறை கொண்ட நல்லுள்ளங்களுடைய பங்களிப்பு.